தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
டாமன்சாரா டாமாய் இந்திய மக்களுடன் தீபாவளி விருந்தோம்பல் விழா, அமைச்சர் கோபிந்த் சிங் வருகை. டாமன்சாரா டாமாய் இந்திய சமூக நல அமைப்பின் ஏற்பாட்டில் தீபாவளி விருந்தோம்பலுடன் கூடிய கலை இரவு விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. அவ்வட்டாரத்தில் இந்திய மக்களுக்காக இலவச மருத்துவ முகாம், மாணவர்களுக்கான தன்முனைப்பு நிகழ்ச்சிகள், வசதி குறைந்தவர்களுக்கு உதவி என பல்வேறு சேவைகளை இந்த அமைப்பு மேற்கொண்டு வருகிறது. அதே போன்று ஆண்டுதோறும் நடத்தப்படும் தீபாவளி விருந்தோம்பல் விழாவும் இவ்வாண்டு சிறப்பாக நடத்தப்பட்டது என்று அமைப்பின் தலைவர் ரமேஷ் தெரிவித்தார். இந்த விழாவிற்கு 20,000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கிய டாமன்சாரா நாடாளுமன்ற உறுப்பினரும் டிஜிட்டல் அமைச்சருமான கோபிந்த் சிங் டியோ நேரில் வந்து கலந்து கொண்டார். அவருடன் சிலாங்கூர் மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் we. Paparayudu, புக்கிட் லஞ்சான் சட்டமன்ற உறுப்பினர் YB புவா பெய்லிங், அமைச்சின் சிறப்பு அதிகாரி சுரேஷ் சிங், பெத்தாலிஞ்சயா நகராண்மை கழக உறுப்பினர் சுரேஷ் கெங்கையா உள்ளிட்ட பல பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் அனைவருக்கும் அமைப்பின் சார்பில் மாலை அணிவித்து சிறப்பு செய்யப்பட்டது. டாமன்சாரா டாமாய் சமூக மண்டபத்தில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பேசிய கோபிந்த் சிங், நாடு முழுவதும் உள்ள இந்து ஆலயங்கள் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு நிதி உதவிகளை வழங்கியது குறித்து தெரிவித்தார். டாமன்சாராவில் இந்தியர்கள் மட்டுமின்றி அனைத்து சமூகத்தினருக்கும் மேற்கொள்ளப்பட்டு வரும் சேவைகளை விவரித்தார். தீபாவளியை போன்று ஹரிராயா, சீன புத்தாண்டு, கிறிஸ்துமஸ் ஆகிய பண்டிகைகளை மக்களுடன் கொண்டாட இது போன்ற விழாக்கள் தொடர்ந்து நடத்தப்படும் என அவர் கூறினார்.
ஆடல், பாடல், கலை படைப்புகளுடன் நடைபெற்ற இவ்விழாவில் அதிர்ஷ்ட குலுக்கல் அங்கமும் இடம்பெற்றது. முதல் பரிசாக மோட்டார் சைக்கிள், டிவி உள்ளிட்ட 60 பரிசுகள் மக்களுக்கு குலுக்கல் முறையில் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் கலந்து கொண்ட சிறார்களுக்கு அமைச்சர் கோவிந்த் சிங் அன்பளிப்புகளை வழங்கினார். அமைப்பின் அனைத்து முயற்சிகளுக்கும் தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அமைச்சருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அமைப்பின் தலைவர் ரமேஷ் தெரிவித்தார். இவ்விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்ய 3000 ரிங்கிட் நிதியுதவி வழங்கிய YB புவா பெய்லிங் மற்றும் பல நல் உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி கூறிக்கொள்வதாக அவர் சொன்னார். மாலை 7 மணி தொடங்கி இரவு வரையில் நடைபெற்ற இவ்விழாவில் 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து சிறப்பித்தனர்.
எப்படி இருக்கீங்க? வணக்கம். Saya datang ke sini untuk bersama-sama dengan semua kawan-kawan yang hadir pada petang ini. Kerana kita bersama-sama meraikan acara Deepavali. Dan kita semua tahu, setiap tahun kita di Malaysia ini, kita meraikan pelbagai pesta, pelbagai acara yang melibatkan kaum-kaum yang berlainan. Masing-masing ada budaya, masing-masing ada agama yang berbeza dan sebagainya. Dan kita juga tahu bahawa apabila kita meraikan acara-acara ini, kita dapat lihat kehadiran daripada semua lapisan masyarakat, semua bangsa dan semua rakyat Malaysia. Ini menunjukkan kekuatan kita. Dan saya rasa ini perlu kita membuat satu perkara yang kita hargai. Ya. Jadi kepada semua yang hadir malam ini, terima kasih kerana datang untuk menjayakan program ini. Sejak 2 tahun saya jadi ahli parlimen sini, saya lihat memang kerjasama yang diberikan oleh Saudara Ramesh, tim beliau, YB Pua, Office YB Pua dan seluruh masyarakat kawasan ini. Jadi kepada saya, inilah satu yang membanggakan. Saya rasa bergerak ke depan, kita boleh maju dan kita boleh berjaya. Yang pentingnya, kita kena pastikan bahawa kita tetap bersama. Kita menjaga negara ini dan kita bersama-sama membina masa depan yang lebih cerah dan berjaya untuk Malaysia. Kepada semua yang hadir malam ini, saya sekali lagi mengucapkan kepada semua, selamat menyambut Hari Deepavali. Deepavali Nan Vartukal.
வணக்கம் எல்லாத்துக்கும். இன்னைக்கு வருகை தந்தவர்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளுக்கு எல்லாத்துக்கும் நன்றி சொல்ல ஒரு கடமைப்பட்டிருக்கிறேன். ஸோ இந்த நிகழ்ச்சி வந்து ஏறக்குறைய ஒரு 3 மாதமாக நம்ம ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஸோ நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து எப்பயுமே வந்து பார்லிமெண்ட் டமான்சாரா வந்து எப்பயுமே உறுது துணையாக இருந்து நம்மளுக்கு பக்கபலமாக எல்லா உதவியும் செஞ்சு நம்ம இந்த இவெனை வந்து இன்னைக்கு ஒரு அச்சீவ்மெண்ட் செஞ்சுருக்கோம். இந்த அச்சீவ்மெண்ட் ஏன் இப்படி செஞ்சுருக்கோம்னா, பார்லிமெண்ட் டமான்சாரா ஒய்பி கோவிந்த் சிங் டிஓவும் துவான் சுரேஷ் சிங்கும் நம்மளுக்கு ரொம்ப உதவி செய்வாங்க எப்பயுமே நம்ம ஒரு இவெண்ட் செய்கிறோன்னா. அது அடுத்து வந்து இன்னைக்கு ஒய்பி பேலிங் வந்து நம்மளுக்கு 3000 வெள்ளி கொடுத்துருக்காங்க.
ஸோ அதுக்கு முன்னுக்கு வந்து நம்மளுக்கு பார்லிமெண்ட் அமாசரா வந்து 20,000 வெள்ளி கொடுத்தாங்க. ஸோ 20,000 வெள்ளி கொடுத்து நம்மளுக்கு மொத்த மொத்த சப்போர்ட்டும் செஞ்சுருக்காங்க. ஸோ அந்த முயற்சியில் நம்ம வந்து இந்த இவெனை வந்து ஒரு நல்லபடியில் முடிச்சு வச்சிருக்கிறோம். அதோட வந்து இந்த இவெண்ட் வந்து இவ்வளோ தொலைவுக்கு ஒரு இவெண்ட் நடக்குதுன்னா நம்மளோட பெருசத்துவானோட குரூப்பு, நம்மளோட ஏஜேகே பிகேயோட ஏஜேகே அவங்களோட சப்போர்ட் ஆதரவோட தான் நம்ம இந்த ஒரு அச்சீவ்மெண்ட் செஞ்சுருக்கோம். ஸோ அதனால எங்கள் ஏஜேகே மெம்பர்ஸ்க்கும் எல்லாத்துக்கும் ஒரு நன்றி சொல்கிறேன். ஸோ இதில் ஒரு 1000 பேர் இன்றைக்கு வந்து ஒரு 1300 பேர் கலந்துருக்காங்க. 1300 பேர் வந்திருக்காங்க. ஏன்னா நம்ம புக் பண்ணது சாப்பாடு எல்லாமே மேக்சிமம் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதை வச்சு நம்ம கணக்கு பண்ணோமா 1300 பேர். இதுலேயும் வந்து இன்றைக்கி ஒரு 20 குடும்பத்துக்கு பக்குல் மக்கானான்னு கொடுக்குறோம். பக்குல் மக்கானான், இப்போ லக்கி ட்ரோ, மோட்டார் பைக்கு இதெல்லாம். அதோட வந்து ஒரு ஊனம் ஊட்டுறவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒரு வீல் சேர் கொடுக்குறோம். நம்ம இதே டேவானில் இப்போ வந்து இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு வீல் சேர் கொடுக்க போகிறோம். ஸோ இதெல்லாம் வந்து நம்மளுக்கு இந்த பார்லிமெண்ட் அம்மன் சார் உதவியோட தான் நம்ம எல்லா ஸ்டெப்பும் வச்சு எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கிறோம். ஸோ நன்றி, வணக்கம்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.